Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இன்னைக்கான முதல் கேள்வி, எதிர்க்கட்சி தலைவருக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆண்டு எது? எதிர்க்கட்சி தலைவருக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆண்டு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்துடலாம். Option A 1987, option B 1977, option C 1957, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 1967. எதிர்க்கட்சி தலைவருக்கு சட்டப்பூர்வமான அங்கீகாரம் அளிக்கப்பட்ட ஆண்டு எது? இந்த கேள்விக்கான சரியான பதில் 1977. அடுத்த கேள்வி, இன்னைக்கான இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? Option A December 9 1946, option B January 18 1947, option C December 14 1946, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஜனவரி 31 1947. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? சரியான பதில் ஜனவரி 31 1947. அடுத்த கேள்வி, இன்னைக்கான மூன்றாவது கேள்வி, சுதந்திர இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல் எந்த ஆண்டு நடைபெற்றது? சுதந்திர இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல் எந்த ஆண்டு நடைபெற்றது? இந்த கேள்விக்கான 4 ஆப்ஷன்ஸ் என்னன்றதையும் பார்த்திடலாம். Option A 1953, option B 1952, option C 1954, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி 1955. சுதந்திர இந்தியாவில் முதலாவது பொது தேர்தல் எந்த ஆண்டு நடைபெற்றது? சரியான பதில் 1952.
அடுத்த கேள்வி, இன்னைக்கான நான்காவது கேள்வி. கீழ்கண்டவர்களில் இந்திய அரசியலமைப்பு குழுவில் இடம்பெறாதவர் யார்? கீழ்கண்டவர்களில் இந்திய அரசியலமைப்பு குழுவில் இடம்பெறாதவர் யார்? கேள்விக்கான ஆப்ஷன்ஸையும் பார்த்திடலாம். Option A Krishnaswamy, option B Sardar Vallabhbhai Patel, option C Ambedkar, option D N Gopalaswami Ayyangar. கேள்வியை இன்னொரு தடவை பார்த்திடலாம். கீழ்கண்டவர்களில் இந்திய அரசியலமைப்பு குழுவில் இடம்பெறாதவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி சர்தார் வல்லபாய் பட்டேல். அடுத்த கேள்வி, இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி. ஒரு மாநில செயற்குழு தலைவராக, எக்ஸிகியூட்டிவ் ஹெட்டாக விளங்குபவர் யார்? ஒரு மாநில அரசின் செயற்குழு தலைவராக விளங்குபவர் யார்? இந்த கேள்விக்கான ஈஸியான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்தலாம். ஆப்ஷன் ஏ நிதி அமைச்சர், ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர், ஆப்ஷன் சி முதலமைச்சர், கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி ஆளுநர். நிதி அமைச்சர், குடியரசுத் தலைவர், முதலமைச்சர், ஆளுநர். ஒரு மாநில அரசின் செயற்குழு தலைவராக, அதாவது எக்ஸிகியூட்டிவ் ஹெட்டாக விளங்குபவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆளுநர். அடுத்த கேள்வி, இன்னைக்கான கடைசி கேள்வி, ஆறாவது கேள்வி. பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த முதல் நாடு எது? பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த முதல் நாடு எது? Option A England, option B Switzerland, option C New Zealand, கடைசி ஆப்ஷன் ஆப்ஷன் டி இந்தியா. பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த முதல் நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் சுவிட்சர்லாந்து.